கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் குறித்து அதிமுக மற்றும் பாஜகவிற்கு அக்கறை இருந்திருந்தால் திமுக அரசுக்கு துணையாக இருந்திருப்பார்கள் என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
குறிப்பாக எடப்பாடியும் பாஜகவை சார்ந்தவர்களும் இதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இதை அவர்கள் தவறான கண்ணோட்டத்தோடு அணுகுகிறார்கள். உண்மையிலேயே இவர்களுக்கு இதில் அக்கறை இருந்திருக்குமேயானால் அவர்கள் இந்த அரசுக்கு உறுதுணையாக இருந்திருக்க வேண்டும். காரணம், அரசு எடுத்த நடவடிக்கை உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த சம்பவம் நடவதற்கு முன்பாகவே, ஒரு வாரத்திற்கு முன்பாகவே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் கூட்டி போதைப் பொருள்களும் மற்றும் சாராயம், கள்ளச்சாராயம் விற்கப்படுவதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் கேட்டுக்கொண்டதை நீங்கள் எல்லாம் மிக நன்றாக அறிவீர்கள். பத்திரிகையில் வந்திருக்கிறது.